இன்னைக்கும் தாயாரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம பெருமாளை தரிசனம் பண்றோம் இல்லையா? ஒரு ஒரு சின்ன கல்லுலேருந்து மலை பரியந்தம் அப்படியே எல்லாம் சாலக்கிராமமா தெரியும்னு சொல்ல, ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. இவர் போகும்போது கோவில் நடைய சாத்திடுறா, பூட்டின கதவு தானா திறக்க தரிசனம் பண்ற. வெளி உடம்புக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாக்கும் சொல்ற, துக்கம் வந்தாலும் அவனுடைய திருப்பாதத்தை பிடிச்சுக்கோ, சுகம் வந்தாலும் அவனுடைய திருப்பாதத்தை பிடிச்சுக்கோங்கிற. நீங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர், திவ்ய தம்பதிகள். உங்களுடைய அழகை பார்க்கறதுக்கே கோடி கண்கள் போராதுன்னு விட்டார். இன்னைக்கும் தாயாரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம பெருமாளை தரிசனம் பண்றோம் இல்லையா? அதனால தாயாரை முதல்ல பார்க்கறா. தாயார் அலமேலு மங்கா சொல்றா, குழந்தை ஏன்பா இப்படி சோர்வா இருக்க அப்படிங்கிறார். அம்மா என் கூட வந்தவாள்லாம் என்ன விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு அழற. ஏனோ என்னால இந்த இடத்த தாண்டி போகவே முடியலம்மா, நானும் பல முறை முயற்சி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, தாயார் அதுக்கு பதில் சொல்றான், ஏன் அவரால் தாண்ட முடியல அப்படின்னு அன்னமாச்சாரியாருக்கு. இந்த மலையே சாலக்கிராம ஸ்வரூபம்பா, நீ செருப்பு போட்டுண்டு இதை தாண்டணும்னு நினைக்கிறியே, அதனால உன்னால தாண்ட முடியல. உன்னோட காலணிய செப்பலை இங்கேயே கழட்டி வச்சுட்டு கண்ணால பாரு, நான் சொல்றேன் நீ பாரு, ஒரு ஒரு சின்ன கல்லுலேருந்து மலை பரியந்தம் அப்படியே எல்லாம் சாலக்கிராமமா தெரியும்னு சொல்ல, அப்படியே அவர் செருப்பை கழட்டிட்டு பாக்குறாரு அன்னமையா. அப்படியே ஒரு சின்ன சின்ன கல்லுலேருந்து மலை பரியந்தம் சாலக்கிராமமே மலையா இருக்கு. அப்படியே அந்த காட்சியை பார்த்தார். நல்லபடி திருமலேசனை நீ தரிசனம் பண்ணுவ, இனி உனக்கு ஒரு கவலையும் இல்லைன்னு ஆசீர்வாதம் பண்ற அலமேலு மங்கா தள்ளி ஆசீர்வாதம் பண்ண அன்னமையா அலமேலு மங்காவை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றார். அப்படியே நடக்கிறா எல்லாரும். ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா. எல்லாரும் ரிப்பீட் பண்ணலாம். ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா பக்த ரக்ஷகா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா பக்த ரக்ஷகா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா பக்த ரக்ஷகா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா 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 கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா Venkataramana Govinda Govinda Hari Govinda Venkataramana Govinda Govinda Hari Govinda Venkataramana Govinda Govinda. அப்படியே போறார் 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 திருப்பதிக்கு. கண்ணீர் பொங்கி வர சுவாமியை வேண்ட உடனே இவர் போகும்போது கோவில் நடைய சாத்திடுறா. ஆனா ஐயோ இவ்வளோ தூரம் வந்துட்டேனே பெருமாளை பார்க்க முடியலேன்னு ஏங்குறார். பூட்டின கதவு தானா திறக்கிறது அன்னமையாக்கு. பூட்டின கதவு தானா திறக்க தரிசனம் பண்றார். భావములోన భాగ్యమునంతును భావములోన భాగ్యమునంతును గోవిందా గోవిందా అని కొలువవో మనసా భావములోన భాగ్యమునంతును గోవిందా గోవిందా అని కొలువవో మనసా భావములోన భాగ్యమునంతును. హరి అవతారములే అఖిల దేవతలు, హరి అవతారములే అఖిల దేవతలు, హరిలోని బ్రహ్మాండం పూలో హరినామములే అన్ని మంత్రములు. హరినామములే అన్ని మంత్రములు, హరినామములే అన్ని మంత్రములు. హరి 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 ఎనవో మనసా హరి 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 ఎనవో మనసా భావములోన భాగ్యమునందును గోవిందా గోవిందా హరి కొలువవో మనసా భావములోన భాగ్యమునంతును అచ్చుడు డితడే ఆదియు అంతము అచ్చుదుడితడే ఆదియు అంతము అచ్చుదుడే అసురాంతకుడు అచ్యుతుడు శ్రీ వెంకటాధిమిత నిధి అచ్యుతుడు శ్రీ వెంకటాధిమిత నిధి అచ్యుత అచ్యుత శరణెనవో మనసా అచ్యుత అచ్యుత శరణెనవో మనసా భావములోన భాగ్యమునందును గోవిందా గోవిందా అని కొలువవో మనసా భావములోన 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 భాగ్యమునందును பாடுறார். பெருமாளை பார்த்த உடனே பாடுறார், ஆஹா பார்த்துட்டேன் அப்படின்னு பாடுறார். பாவமுலோன பாக்யமுனந்துனு சொல்றார். இந்த வெளி உடம்புக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாக்கும் சொல்றார். இன் அண்ட் அவுட் என்ன சொல்லணுமா? இந்த உடம்பும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி, ஆத்மாவும் சரி, எதை சொல்லணும்? ஹரி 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 என்னவோ மனசா அச்சுத அச்சுத அச்சுதனோ மனசா. எல்லாமே கோவிந்தன ஸ்மரி கோவிந்தன ஸ்மரி. கோவிந்தன்னா பசுக்களை பராமரிக்கக்கூடிய பகவான் மட்டும் இல்லை, கோனா உலகத்துக்கும் கோதான். அதனால்தான் மைத்ரீம் பஜதல மகாபெரிவா ஜனனி பிருத்திவி காமதுகாஸ்தே ஜன கோதேவக சகல தயாளுகோ. இந்த உலகத்துக்காக பரிபாலனம் பண்ணக்கூடிய பகவானையே ஸ்மரி ஹரி ஹரி ஹரின்னு ஸ்மரிச்சுட்டே இருக்கேன். அவன் தான் எல்லா அவதாரமும் எடுத்தான், அவன் தான் வெங்கடகிரி மலையிலையும் இருக்கான், அவன் தான் ஆதி, அவன் தான் அந்தம், அவன் தான் சாஸ்வதம் அப்படின்லாம் பாடிட்டே வரார். விஷ்ணுனி அவன் வந்து ஏதோ ஒரு விக்கிரகத்துல மட்டும்தான் இருக்கான்னு நினைச்சுக்காத, எல்லா இடத்துலையும் இருக்கான், ஆம்னி பிரசன்ட், எல்லா இடத்துலையும் இருக்கான். அவன் தான் அப்பேற்பட்ட உலகத்தையே வழிநடத்தக்கூடிய பெருமாள். அதனால துக்கம் வந்தாலும் அவனுடைய திருப்பாதத்தை பிடிச்சுக்கோ, சுகம் வந்தாலும் அவனுடைய திருப்பாதத்தை பிடிச்சுக்கோங்கிற.
அர்ச்சக சுவாமி வெங்கடேச பெருமாளுக்கு கற்பூர ஹாரதி காட்டுறார். இவர் பாடின உடனே கற்பூர ஹாரதி காட்டின உடனே எல்லாரும் ஆச்சரியப்படும்படியா சுவாமியோட கழுத்துல இருக்கக்கூடிய மாலை அப்படியே பாதத்துல விழுந்தது. அப்படியே அப்பதான் அங்க திருப்பதியில இருக்கிறவாளுக்கெல்லாம் அன்னமையாவுடைய மகிமை புரிஞ்சது, மகத்துவம். தீர்மானம் பண்ணிட்டார், இனிமே எனக்கு உலகத்துல வேற எதுவுமே வேண்டாம், இதுதான் என்னோட இடம்னு தங்கி தினமும் என்ன அவரோட ருட்டீன் என்னன்னா சுவாமியை தரிசனம் பண்ணுவார். நித்தியம் ஒரு கீர்த்தனையோ அல்லது அதுக்கு மேற்பட்ட கீர்த்தனையோ பாடுவார். அதுவும் புழிஞ்சு போட்ட ஈரத்துணி காயறதுக்குள்ள பாடிடுவார். நெருப்பு மடின்னு சொல்லுவோம் இல்லையா, புழிஞ்சு போட்ட ஈரத்துணி காயறதுக்குள்ள பாடுவார். தெலுங்குல பதக்கவித பிதாமகர்னு இவருக்கு தான் பேரு. அது வரைக்கும் பாட்டுனா அது ஒரு மாதிரி இருக்கும் தெலுங்குலலாம். முதல் முதல்ல தெலுங்குல பல்லவி சரணம்னு அமைச்சு கம்போஸ் பண்ணவர் யார் அப்படின்னா பக்த அன்னமையா.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.